வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய உங்கள் மீனவன் கடை 35வது கடை ஓப்பனிங் வந்துக்கிட்டு நம்ம வந்திருக்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப நேரம் ஆயிட்டு, மணி இப்போ 10 மணிக்கு மேலே ஆயிட்டு. ஆனால் இன்னும் மக்கள் எவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் 10 மணிக்கெல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த கேப்லேயும் நம்ம மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க நம்மளை பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை ஆரம்பிச்சுட்டு அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இன்னைக்கு வந்து நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு வந்து சீப் பெஸ்ட்டாக வந்து ஃபிஷர்மேன் வாய்ஸ்ன்னு வந்திருக்காப்புல. ஃபிஷர்மேன் வாய்ஸ்னா
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் கேட்டீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர்ல உங்கள் மீனவன் மீன் கடை திறப்பு விழாவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். நம்மளோட உங்கள் மீனவன் இருக்கிறாரு.
ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், எல்லா ஊர் பேரையுமே அக்யூரேட்டாக சொல்லிடுறேன்.
சொல்லுங்கண்ணே.
எனக்கு ஒரு ஊர் பேர் என்ன அந்த போட பார்த்து, ஏன்னா ஒரே ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க, நம்ம ஸ்பெல்லிங்கோட தப்பா சொல்லிடுமோன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அப்படி உச்சரிப்பு மட்டும் கரெக்டாக எப்படின்னு சொல்லிடுறீங்க.
ஸ்ரீபெரும்புதூர்ல நம்ம தேரடிக்கு பக்கத்துல இந்த மீன் கடை அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே இந்த பகுதியில் இருக்கிறவங்க தேரடிக்கு நம்ம ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருக்கிற மக்கள் நிச்சயமா இந்த கடைக்கு வந்து சூப்பரான கடல் மீன்கள் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸுகள் யாராவது இந்த பகுதியில் இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நல்ல கடல் மீன்கள் நம்ம உங்கள் மீனவன் கடை ஸ்ரீபெரும்புதூர்ல கிடைக்குது. இங்க வந்து பார்த்தா கடையோட அம்சம், கடையோட இன்டீரியருக்கு அப்புறம் கடையில மீன்கள் எப்படி மக்கள் வாங்கிட்டு போறாங்க, எவ்வளவு ஆர்வமா இந்த பகுதியில கடல் மீன்கள் வாங்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்கலாம். ஆனா எப்படின்னா இருக்கு மக்களோட வரவேற்பு?
நமக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்கறத சொல்ல வேணாம் வேணும். அதெல்லாம் எப்படின்னா, நம்மளை கமெண்ட்ல கழுவி ஊத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்மளை நேசிக்கிறவங்க கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தானே நம்மள மக்கள் வந்து நிறைய பேர் நம்ம அது எதுன்னு தெரியல, நமக்கு எல்லா ஊருக்கு போனாலுமே மக்கள் நல்ல சப்போர்ட் கொடுக்காங்கண்ணே. முதல்ல வந்துட்டு மீன் அப்படியே வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க நம்ம டிஸ்பிளேலேருந்து எடுத்துட்டு வந்து இதான் பாருங்க,
பாருங்க.
அதே மனக்கட்டு குருத்து மாதிரி இருக்கும், மென்னு சாப்பிடலாம். 5 வயசுக்குள்ள கூட இதனுடைய முள்ள மென்னு சாப்பிடலாம், குருத்து மாதிரி இருக்கும் இதோடைய முள்ளு. இப்போ
எங்களுக்கு இந்த மீனை விட சாறு இருக்கிற மீன் தான் அழகா இருக்காரு. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பேச்சு.
அப்ப சாறு தூக்கி வெட்டுங்க, வெட்டி பீஸ் போடுங்க.
இதை வளர்க்கக்கூடிய மீன் செல்ல கொடுத்து.
இப்போ வந்து இதை நம்ம எடை போட போறோம். இது அக்காவுக்கு
வாங்குறீங்க.
இந்தா.
ஒரு போட்டோ எடுத்துருங்க. நம்ம விஐபியை வச்சே போட்டோ எடுத்துட்டு வரதான் கொஞ்சம் கஷ்டம். அப்படியே இதை கட் பண்ணுவோம். அக்கா, இதை அப்படியே கட் பண்ணி கொண்டு வரேன். இது வந்து கடவுரால் பெரிய சைஸ் மீன். நம்ம பெங்களூர் கடை ஓப்பனிங்களோட பார்த்துருப்பீங்க இந்த மீனை கட் பண்ணதை. அப்படியே கட் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரத்தில் வித்துருச்சு. இது வந்து அதிகமாக எங்கே பண்ணுவாங்கன்னா ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இந்த முழு மீனையுமே ஒரு முழு பாக்ஸில் அப்படியே பேக் பண்ணி சூப்பராக ஐஸ் பண்ணி பிளைட்டில் ஏற்றி அனுப்பிவிட்ருவாங்க. சரி, நம்ம மக்கள் சாப்பிடட்டுமே அப்படின்னு நம்ம இங்கே கொண்டு வந்தோம். இருக்கு இன்ன வரைக்கும் இதை கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய மீனை நம்ம எப்படி இங்கே சாப்பிட்றது, சாப்பிட்டது இல்லையே அப்படின்னு. பெங்களூர்லாம் ஒரு செகண்ட்ல வாங்கிட்டாங்க. இதை கட் பண்ணி ஆர்டர் வந்துச்சுன்னா அப்படின்னு இதை அப்படியே அறுத்துருவோம். அடுத்து ஒரு 10-20 பேருக்கு போய் கொடுத்துருவோம். அதனால இது வரைக்கும் அதை வெட்டாமல் வச்சிருக்கிறோம். மற்ற எல்லாமே இதில் உள்ள மீன்கள் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா, முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த இதில் கொஞ்சோண்டு மீன் இருக்கு, அவ்வளோதான்.
வாய்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சூப்பரா இருக்கு.
நூறு கஸ்டமர்
நிறைய பேருக்கு இந்த மீன் தெரியுமா இருக்கு?
ரெண்டே முடிஞ்சுச்சு.
இந்த முள்ளு முள்ளா இருக்காது.
அப்படியே சைக்கிள் வாங்க, தேருக்கு போற வழி.
எல்லாம் அந்த
வெளியே
வர்றாங்களா அவங்க தான் போவாங்க. மற்ற பேருக்குலாம் இது என்ன நம்ம சொல்லி அது சூப்பரா இருக்குது. கண்டுபிடிக்க பாருங்க.
டோக்கன் என்னப்பா?
டோக்கன் இல்லை.
126.